அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அவலா யஅலமூன அன்னல்லாஹ யஅலமு மா யுசிர்ரூன வமா யுஅலினூன். அவர்கள் மறைத்துள்ளவைகளையும் அவர்கள் வெளிப்படுத்துகிறவைகளையும் அல்லாஹ் மிக அறிவான் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்களா? வமின்ஹும் உம்மியூன லா யஅலமூனல் கிதாப இல்லா அமானிய. அவர்களில் பாமரர்களும் உளர், பொய்யான எண்ண கதைகளையே என்று அவர்கள் வேதத்தை அறிய மாட்டார்கள். அவர்கள் வதந்திகளை கேட்பவர்களே என்று எழுதவும் அறிய மாட்டார்கள். வயின்ஹும் இல்லா எழுன்னோன். அவர்கள் வீணாக எண்ணுகிறவர்களே என்று வேறின்று. ஃபவைலுன் லில்லதீன யக்துபூனல் கிதாப பி ஐதீஹிம் சும்ம யகூலூன ஹாதா மின் இந்தில்லாஹி லியஷ்தரூ பிஹி சமனன் கலீலன். அவர்கள் தங்கள் கைகளை கொண்டே நூலை எழுதி பின்னர் அதனை கொஞ்ச விலைக்கு விற்பதற்காக இந்நூல் அல்லாஹ்விடமிருந்து வந்துள்ளது என கூறும் அவர்களுக்கே கேடு. ஃபவைலுல் லஹும் மிம்மா கதபத் ஐதீஹிம். மாற்றமான விடயங்களை அவர்களின் கைகள் எழுதிய அந்த ஒரு காரணத்தினாலும் அவர்களுக்கே கேடு. ஃபவைலுல் லஹும் மிம்மா யக்ஸிபூன். மாறுபாடாக அதிலிருந்து அவர்கள் பொருளீட்டுவதனாலும் அவர்களுக்கே கேடு. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.